Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம surul poori தாங்க பார்க்க போறோம். madku pooriன்னு கூட சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. கிறிஸ்பியா இருக்கும், நல்லா ஸ்வீட்டா இருக்கும். இந்த மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க. என்னோட சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். புதுசா பார்க்குறவங்களும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. surul poori செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் மைதா மாவு எடுத்துக்கணும். நான் ரெண்டு கப் மைதா மாவு எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். ஃபுட் கலர் போட்டுக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் மஞ்சத்தூள் கூட போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றி இந்த மாவையும் எண்ணெயும் நல்லா பெசரி விடணும். இதை நம்ம பிடிச்சு பார்த்தா பிடிக்க வரணும். இப்போ எனக்கு பிடிக்க வரலை, அப்போ எண்ணெய் பத்தலை. இன்னும் கொஞ்சம் நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லா பெசரி விடணும். இப்போ பிடிக்க வருது பாருங்க, நல்லா பிடிக்க வருது. அதே சமயம் உதுத்து விட்டா உதிர்ந்துடணும். இந்த மாதிரி இருந்தாதான் மாவு பக்குவமா இருக்குன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் நம்ம இதுல தண்ணி தெளிச்சு பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு பிசையணும். நம்ம எண்ணெய் சேர்த்திருக்கனால கொஞ்சமா தான் தண்ணி தேவைப்படும். நல்லா கெட்டிமா பிசைஞ்சிடணும். இந்த அளவுக்கு சாஃப்டாகவும் கெட்டிமாவும் பிசைஞ்சிடணும். இதுல மேல எண்ணெய் தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பவுல்ல கொஞ்சமா எண்ணெய் எடுத்துட்டு அதுல அரிசி மாவு ஆட் பண்ணி இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்ல ஒரு நெய் மாதிரி கொல கொலன்னு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வரணும். இது வந்து லேயர் வர்றதுக்கு நம்ம இதை தடவணும். அடுத்து கொஞ்சமா மைதா மாவு எடுத்துட்டு அதுல கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி பேஸ்ட் மாதிரி குழப்பி வச்சுக்கணும். இது எதுக்குன்னா நம்ம பிரியாம இருக்கிறதுக்கு ஒட்டணும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு பார்க்கலாம். மாவு நல்லா சாஃப்டா நல்லா இருக்கு. இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு கொடுக்கணும். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா பிசையணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி உருண்டைகளா இதை பிடிச்சு வச்சுக்கணும். நான் இந்த சைஸ்ல தான் உருண்டை பிடிச்சு வச்சிருக்கேன். எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சாச்சு. அடுத்து ஒவ்வொரு உருண்டையா எடுத்து ரவுண்டு ஷேப்ல தேய்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு அஞ்சு உருண்டைகளை மட்டும் தேய்ச்சிக்கலாம். ஏன்னா அஞ்சு அஞ்சா தான் நம்ம லேயர் வைக்க போறோம். இப்போ நான் ஒரு உருண்டையை தேய்ச்சிட்டேன். இதே மாதிரி அஞ்சு உருண்டைகளையும் நான் தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம மாவு தடவிட்டு தேய்ச்ச ரவுண்டை ஃபர்ஸ்ட் வச்சிடணும். அது மேல அரிசி மாவும் எண்ணெயும் குழப்பி வச்சதை அப்ளை பண்ணணும். நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி அப்ளை பண்ணணும். அப்பதான் நமக்கு நல்ல லேயர் கிடைக்கும்.
இது மேலே அடுத்த ரவுண்டை வைக்கணும். இப்போ மறுபடியும் இது மேலே இந்த அரிசி மாவை தடவணும். அடுத்த லேயர் வச்சாச்சு. மூணாவது லேயர். இது மாதிரி ஒவ்வொன்றா நம்ம அஞ்சையும் வச்சிடணும். இப்போ அஞ்சாவது வச்சாச்சு. இது மேலே நம்ம இப்போ அப்ளை பண்ணக்கூடாது. இதை இப்போ தேய்க்கணும். எவ்வளோ தூரம் மெலிசா தேய்க்க முடியுமோ அவ்வளோ தூரம் நல்லா தேய்க்கலாம். இப்போ எனக்கு வந்து இந்த சப்பாத்தி கட்டை வந்து கொஞ்சம் பத்தலை, அதனால நான் வந்து ஒரு தட்டை எடுத்துட்டு இது மேலே கவுத்து வச்சுட்டு அதில் வச்சு தேய்க்க போகிறேன். எவ்வளோ பெருசாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சாச்சு. இப்போ இது மேலே மறுபடியும் நம்ம அரிசி மாவும் எண்ணெயும் குழப்பி வச்சதை நல்லா அப்ளை பண்ணிடணும். எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிடணும். இப்போ இதை நம்ம உருட்டணும். இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி கடைசி வரைக்கும் ரோல் பண்ணணும். இப்போ நல்லா ரோல் பண்ணியாச்சு. இந்த கடைசியில் மட்டும் மைதா மாவு பேஸ்ட் எடுத்து அப்ளை பண்ணணும். அப்போதான் பிரியாமல் இருக்கும், இல்லைன்னா பிரிஞ்சிரும். அதனால இதை நம்ம நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒட்டி விட்டுறணும். இப்போ நல்லா ரோல் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கத்தி வச்சுட்டு நம்ம கட் பண்ணணும். நுனியை மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கணும். நான் வந்து மீடியமாக தான் கட் பண்ணுறேன். உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வேணும்னா கூட கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ நல்லா லேயராக இருக்குது பாருங்க, சுருளா லேயராக இருக்குது. இப்போ இதை விரல் வச்சு லேசாக இப்படி அமுத்திட்டு பூரிக்கட்டையால் இதை தேய்க்கணும். ஜென்டிலாக தேய்க்கணும், ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது, அப்புறம் சப்பையாயிரும். ஸோ ஒரு ஜென்டிலாக மெதுவாக தேய்ச்சி கொடுக்கணும்.
தேய்ச்சாச்சு. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு நம்ம அடுத்து சர்க்கரை பாகு வைக்கணும். இப்போ அடுத்து சர்க்கரை பாகு வைக்கணும். ஒரு கப் மைதா மாவுக்கு முக்கால் கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ரெண்டு கப் மைதா மாவு எடுத்தனால ரெண்டு தடவை முக்கால் கப் ஆட் பண்ணியிருக்கேன். சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடணும். இப்போ இதை வந்து பாகு வைக்கக்கூடாது. கொதி வந்த உடனே இந்த சிரப் வந்து ஒரு பிசுக்கு பதம் இருந்தால் போதும். நீங்கள் ஒரு கம்பி பாகுலாம் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப சர்க்கரை பூத்த மாதிரி நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஒரு பிசுக்கு பதம் இருந்தால் போதும். ஒட்டுனா இப்படி நம்ம விரல்ல ஒட்டணும். அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டு கலந்துட்டு இதை எடுத்து வச்சிடலாம். அடுத்து எண்ணெயை நல்லா சூடு பண்ணிட்டு அடுப்பை நல்லா சிம் பண்ணிடணும். ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நீங்கள் அடுப்பை தூக்கி விட்டுட்டிங்கன்னா மேலே மெரூன் ஆயிரும், உள்ளுக்குள்ளார வந்து கிறிஸ்பாவும் இருக்காது, வெந்தும் இருக்காது. நல்லா கிறிஸ்பாக இருக்கணும் அப்படின்னா அடுப்பை நல்லா ஸ்லோ பண்ணிட்டு மெதுவாக வேக வச்சு எடுக்கணும். ஏன்னா உள்ளுக்குள்ளார நிறைய லேயர்ஸ் இருக்கு. இப்போ இது நல்லா மேலே எழும்பி வந்துருச்சு பாருங்க, மிதக்குது. அப்போ நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆனோன்னு நம்ம எடுத்துடலாம். ரெடி ஆயிடுச்சு. பொறுமையாக வேக வச்சு எடுக்கணும். ஆனால் எடுத்துடலாம். மிச்சம் இருக்கிற எல்லாத்தையும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ நம்ம சர்க்கரை பாகுல நாலஞ்சா போட்டு நல்லா கோட் பண்ணி எடுத்து வைக்கணும். எல்லா பக்கமும் படுற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கோட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா சுருள் பூரியையும் பாகுல போட்டு எடுத்து வச்சிடணும். இந்த பாகு சரியா இருக்கும். மிச்ச பாகு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம மேலே ஊற்றி விட்டுறலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய surul poori. ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க இந்த மெத்தடில். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க கட்டாயமாக. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.